இந்த ஏத்தர் சார்ஜரு இது மெயின் இன்புட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாண்ட் பை வோல்ட்டு கூட வரல. ஸோ அவுட்புட் வோல்ட்டும் வரல. ஸோ ஸ்டாண்ட் பை வரலன்னும் போது இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்ட் பை செக்ஷன் பார்க்குறதுக்காக இது எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. பார்த்திங்கன்னா main input, neutral, sorry earth, neutral, line, அது ஃபீஸ் வரைக்கும் வருது. இது பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் தான் டயோடு. கரெக்டாக இந்த இடத்துல வரது தான் டயோடு. டயோடு வர ஏசி இன்புட்டு இது. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டிசி அவுட்புட்டு. ஓகேங்களா? பிரிட்ஜ் டயோடு இது இதில் இங்கேருந்து இது போடும். இங்கே இந்த பங்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு மாஸ்பெட்டு, இது ஒரு மாஸ்பெட்டு. சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் வோல்ட்டு வரதுக்காக சுவிட்சிங் ஐசி இருக்கும்ல, இந்த அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இதான் சுவிட்சிங் ஐசி. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெல் வோல்ட்டு இந்த ஃபைவ் வோல்ட்டு எதுவுமே வரல. அப்போ சுவிட்சிங் ஐசி வர சுவிட்சிங் வோல்ட்டுக்கு வர ஆப்ரேஷன் வோல்ட்டு எதுவுமே வரல. ஓகேங்களா? அந்த ட்ரைவ் வோல்ட் வராதனால டிரைவ் செக்ஷன் மட்டும் பார்க்கறதுக்காக இந்த செக்ஷனை பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஐசிக்கு இப்போ வோல்ட் வருதா இல்லையான்ற இப்போ செக் பண்ணோம். த்ரீ ஹண்ட்ரட் வோல்ட் வருதானா இந்த டயோடில் வந்து செக் பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட் வோல்ட்டு காட்டுது. இப்போ இதனோட ட்ரெயின் லைன் எதுன்னு பார்க்கணும், சோர்ஸ் எதுன்னு பார்க்கணும். டேரெக்டாக போகுது, ஏன்னா டயோடு போட்டு தான் போவோம். பட்டு பட் ஆன் பண்ணி பார்த்துருவோம். டிசியில் இருக்குது.
ஸோ ஹண்ட்ரட் வோல்ட் வருதா? இது எர்த்து, இது ஸ்பேஸு. டிரைவ் ஐசிக்கு வருது முந்நூறு வோல்ட்டு. டுவெல் வோல்ட்டு வருது. ஓகேவா? டுவெல் வோல்ட்டு வருது. பட் ஆனால் ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆனவுடனே ரெட்டு க்ரீனு ப்ளி பிளிங்க் ஆகணும். சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரெட் லைட் எரியும். சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா க்ரீனுக்கு மாறணும். ஓகேவா? இப்போ என்னென்னா எந்த இதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ இது வரைக்கும் வருது. மைக்ரோ கண்ட்ரோல் இங்கே இருக்குது பாருங்கள், இதான் மைக்ரோ கண்ட்ரோலு. இங்கே ஒரு ரெண்டு டிரைவ் ஐசி இருக்குது. Micro control, micro control operation crystal இங்கே இருக்குது. கிறிஸ்டல் கோல்டு வருதா பார்ப்போம்.
இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் டயோடு, அவுட்புட் டயோடு. அந்த அவுட்புட் வரல. பட் ஆனால் டுவெல் வோல்ட்டு இங்கே இது வரைக்கும் வருது, சரியா? இந்த பிஎம்எஸ் போர்டு வரைக்கும் வருது. பட் ஆனால் பிஎம்எஸ் போர்டு ஆப்ரேட் ஆகலை. பிஎம்எஸ் ஆப்ரேட்டிங் ஐசி இதுதான் வருது, இங்கே இருக்குது. மைக்ரோ கண்ட்ரோல் வோல்ட் வருதா பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இங்கே ஒரு ரெகுலேட்டர் ஐசி போட்டிருக்காங்க. இது வந்து செகண்டரி செக்ஷன் தான். இது வந்து இது என்ன ஆப்ரேட்டிங்காக போட்டிருக்காங்கன்னா, இந்த காயில் இதுலேருந்து இது வரைக்கும் தான் செகண்டரி. இந்த சைடு ஃபுல்லாகவே ப்ரைமரி, இந்த இதுக்கப்புறம் தான் செகண்டரி. ஸோ நமக்கு ப்ரைமரி செக்ஷனில் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா டுவெல் வோல்ட் வருது, இந்த வோல்ட் சுவிட்சிங் வோல்ட் ஆகலை. சுவிட்சிங் வோல்ட் ஆகிறது அது பூஸ்ட் ஆகணும் டுவெல் வோல்ட். ஏன்னா முதல்ல நமக்கு இந்த ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்துட்டு இந்த ஆப்ரேஷன் செக்ஷன் இது ஆன் ஆகணும். ஆன் ஆனால் தான் டுவெல் வோல்ட் வர முடியும். இங்கே பாருங்கள், இந்த கேப்பில் பாருங்கள், தெரியுதா? ஒரு செவ ஒரு ஃபைவ் வோல்ட்டோ ரெகுலேட்டர், ஃபைவ் வோல்ட்டா த்ரீ வோல்ட்டு தெரியல, ஒரு ரெகுலேட்டர் போட்டிருக்கான். இந்த ரெகுலேட்டர் ஏன்னா இதுக்கு டுவெல் வோல்ட் வருது, ஃபைவ் வோல்ட்டு வருது, வரல. இது செக் பண்ணி பார்ப்போம். ஷார்ப்பாக வரும், அவுட்புட்டும் வரல. அதுக்கு இன்புட்டு போதா? இன்புட் வந்து கவனமாக வைக்கணும், இல்லை ஷார்ட் ஆகிடும். பட் இது output five volt output line, five வோல்ட்டா த்ரீ பாயிண்ட் த்ரீயா தெரியல. ஸ்லீவ் யூஸ் பண்ணாதான் பண்ண முடியுமா? அவுட்புட் மட்டும் தான் செக் பண்ண முடியுது, இன்புட்டு செக் பண்ண முடியல. ப்ரூஃப் வந்து இவ்வளோ லென்த் இருக்குது, இதே பத்தலை, இதுதான் லென்த்து.
இன்னும் லென்த்தான ப்ராப்ளம் நம்மக்கிட்ட இவ்வளோ தான் லென்த்து. அது வர இன்புட் வோல்ட்டே வரல. இது ஏதோ ஒரு ரெகுலேட்டர் ஐசி தான், அநேகமாக செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் தான் இருக்கும். ஓகேவா? அது வர இந்த ஐசி, இது வந்து இந்த ஐசி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஐசியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீட்பேக், அந்த ஃபீட்பேக்கை கன்வெர்ட் பண்ணுற ஐசி தான் இது ரெண்டுமே. ஏத்தர் மாடல் சார்ஜர் இது. ஸோ இந்த ஐசி நம்ம செக் பண்ண அவசியம் இல்லை. பட் ஆனால் இது பேக் சைடில் நம்ம ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் கொடுத்துருக்கான். அந்த ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் ஆனால் தான் இந்த போர்டில் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்குது சின்னதாக அந்த சைடில். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். சுரண்டி எடுத்து தான் ஆகணும் போல்.
இங்கே வர இன்புட் லைனே வரல, டுவெல் வோல்ட்டே வரல. இங்கே இங்கே வரைக்கும் வருதானா? ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இதில் டுவெல் வோல்ட் வருதா? ஸோ இந்த டுவெல் வோல்ட்டு ஒரு டிரான்சிஸ்டர் போட்டிருக்காங்க, டூ டி டிரான்சிஸ்டர் நம்பரு. ட்ராக் எங்கே வருதுன்னா இங்கே வருது. டுவெல் வோல்ட்டே ஷார்ட்டாகி வருது. ஸோ அந்த ரெகுலேட்டர் தான் போயிருக்கும். ரெகுலேட்டர் ஷார்ட் இருந்ததுனால டுவெல் வோல்ட்டே டெட் ஷார்ட்டு காட்டுதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இங்கே டுவெல் வோல்ட்டு காட்டுது. இடையில எதனா ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பான், இங்கேருந்து எதனா பைபாஸ் பண்ணி எடுத்து வந்து இங்கே கொடுத்துருப்பான். இங்கே வர ட்ராக் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ராக் தெரியுது. ஆஃப் பண்ணிட்டு கண்டினியூட்டி பார்ப்போம். அது இல்லை, த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு தான். ஸோ இந்த போர்ட்டில் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வரணும். ஸோ இது ஏன்னா இது வந்து சாஃப்ட்வேருக்கான லைனு. ஆ இப்போ இது த்ரீ பாயிண்ட் த்ரீ வருதுன்னா இப்போது இன்னும் கொஞ்சம் சுரண்டிட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாகும் போட.
ஓய், First pin three point three volt. இது என்ன பண்ணலான்னா ஒரு பக் கன்வெர்ட்டர் போட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீ எடுத்து கொடுத்து பார்ப்போம். ஏன்னா டுவெல் வோல்ட் வருதாங்க. இது இன்னு இது இன்னு டுவெல் வோல்ட்டு, இன்னும் டுவெல் வோல்ட்டு. டுவெல் வோல்ட் நமக்கு எங்கே வருதுன்னா இந்த டிரான்சிஸ்டரில் வருது. கரெக்டாக இந்த இடத்துல வருது. ஓகேவா? ஸோ வந்து இது அவுட்டு. இதில் வந்து first pin three point three. இது வந்து ப்ரோக்ராமுக்காக கொடுத்துருக்க லைனு. பட் இதில் கொடுத்தாலும் கனெக்டிங் ஆகும். ஓகேவா? த்ரீ பாயிண்ட் த்ரீ கொடுத்தாச்சு. இன்னும் கிரவுண்டு. இதில் கிரவுண்ட் பின் வந்து பார்த்தோன்னா ஸ்டாண்டர்ட் லைக்கு கிரவுண்டே இல்லை. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது பின்னு, ஒன்று ரெண்டு மூணாவது பின்னு கிரவுண்டு. இது இப்போ ஆல்ரெடி நான் த்ரீ பாயிண்ட் த்ரீல தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது லைன் ட்ராக் பண்ணியிருப்பாங்க த்ரீ பாயிண்ட் த்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா fifteen volt, eighteen volt, one point two, one point five, five volt வரையும் இது கொடுத்துக்கலாம். பக் கன்வெர்ட்ரு இன்புட் டுவெல் கொடுக்கலாம். சரியா? ஆன் பண்ணுறேன். வந்துடுச்சா? லைட் வந்துட்டு போச்சா?
பாருங்க, இது CAN board out, feedback signal two point five வந்துருச்சு. பட் ஆனால் இந்த லைட்டு எரியணும், கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எரியணும். த்ரீ பாயிண்ட் த்ரீ தான் இல்லாமல் இருந்தது, த்ரீ பாயிண்ட் த்ரீ எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த சைடு அந்த ரெகுலேட்டர் வரைக்கும் போதா பார்ப்போமா? ம் ரெகுலேட்டர் வரைக்கும் போகல, இது அந்த ப்ரோக்ராம் ஐஸ் வரைக்கும் தான் போகுது. ஸோ நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீயை இங்கே கொடுக்கணும். அப்படியே ஷார்ட் பண்ணிடுவோம். ஷார்ட்டும் காட்டல இது, ஆனால் இங்கே ஏதோ மைல்டு ஷார்ட் இருக்குது. பட் ஆனால் இங்கே த்ரீ பாயிண்ட் த்ரீ கொடுக்கணும்னா லைட் வந்துட்டு ஆஃப் ஆகுதா? இது வந்து இப்போ நம்ம யூனிட் இருந்தால் செக் பண்ணிடலாம். ரிலேவும் ஆப்ரேட் ஆகுது சரியா? பட் இப்படி கொடுத்து இது ஒர்க் ஆச்சுன்னா ஓகே, ஒர்க் ஆகுதா இல்லையான்றதுக்கு நம்ம யூனிட்டை போட்டால் தான் செக் பண்ண முடியும்.
நம்மக்கிட்ட ரெடியாக யூனிட் இல்லையே. ஏத்தரில் இதுதான் ஒரு பிரச்சனை. ஏத்தர் எல்லாமே பிரச்சனை தான். சார்ஜர் எடுத்து செக் பண்ணுறது கஷ்டம். ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் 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 சுரண்டினா தான் நம்ம அந்த போர்டை ஃபுல்லாக பிரித்து வெளியே எடுக்க முடியும். இப்போ த்ரீ பாயிண்ட் த்ரீ கொடுத்தா ஆன் ஆகுது. டை வோல்ட்டும் வருது. டை வோல்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் வரணும், டை வோல்ட்டும் வருது. டை வோல்ட் வந்ததுக்கப்புறம் ஆன் ஆகுதா இல்லையான்றதை வந்து பாருங்கள். டை வோல்ட்டு வந்துடுச்சு. இதுதான் டை வோல்ட்டு. இந்த டை வோல்ட்டு போயிட்டு அங்கேருந்து ஃபீட்பேக் எடுத்தால் தான் நம்ம சார்ஜர் ஆன் ஆன் பண்ணோம். ஸோ நம்ம இந்த கண்டிஷனில் நம்ம சார்ஜரில் வண்டியில் போட்டு தான் செக் பண்ண முடியும். இதுவும் ஒரு இண்டிகேட்டர் வோல்ட்டு தான். இதில் இதாக பார்ப்போம். ஆ, இதில் ரெட் லைட் வந்துருச்சு. எஸ், இப்போது இதில் ரெட் லைட் வந்துருச்சு. ஸோ அப்போது நமக்கு இதில் இப்போ டை வோல்ட் வர ஆரம்பிக்குது, வந்துருச்சு. ஸோ இப்போ இது ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இப்போ நம்ம வந்து சா சா வண்டியில் கனெக்ட் பண்ணோம்னா இது சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வோல்ட்டை செக் பண்ணுவோம். ஏன்னா ஒரு செகண்ட் வந்துட்டு போகணும் ஆன் ஆகும்போது. சரிங்க, ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் ஆகட்டும். ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு. ஒரு செகண்ட் வந்துட்டு போகணும், இல்லை மில்லி வோல்ட்டு மாதிரினாச்சும் வந்துட்டு போகணும். வந்துட்டு போதா மூணு வோல்ட்டு. ஸோ அப்போ இது சார்ஜரில் கனெக்ட் பண்ணால் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது நம்ம ஃபுல்லாக ஃப்ரீ தேவையில்ல. இந்த பக்கோட கரெக்டாக ஒயரிங் பண்ணி இப்படியே வச்சு விட்ற வேண்டியது தான் அந்த பக் கன்வெர்ட்டரை. இல்லைனா ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ ரெகுலேட்டர் போட்டாலும் ஓகே தான். ஸோ நம்ம செக் பண்ணுற டெஸ்டிங் பாயிண்ட் இது தான். இங்கே த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு பார்க்கணும். இந்த செக்ஷனை மெயின் டயோடு செக்ஷன் இது சுத்தமாக ஆன் ஆகலைன்னா இந்த செக்ஷனில் பார்த்துருக்கணும். இந்த ரெண்டு மாஸ்பெட்டு மாஸ்பெட்லாம் போயிருக்குன்னா ஃபுல்லாகவே எடுத்துடணும் வெளியே. ஆல்ரெடி சுரண்டி அடிச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் சுரண்டோம்னா ஃபுல்லாக வெளியே வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் ஒர்க் ஆகலை. நம்மளுக்கு three point three volt regulator தான் போயிருக்கு. முடிஞ்சால் நம்ம பிரித்து இதை ரெகுலேட்டர் எடுத்துகிட்டு அதிலே ஃபிக்ஸ் பண்ண பார்ப்போம். அப்படி இல்லையா அப்படின்னா டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா இந்த பக்கோட போட்டு அப்படியே பேக் பண்ணி கொடுத்து விட்ற வேண்டியது தான். Thank you.